என் தங்கப்பிள்ளையே, அதிர்ஷ்டம் என்றால் இதுதான் அதிர்ஷ்டம். இப்படி ஒரு நாள்தான் நம் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நாள் நாளைய விடியலாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் உன் வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான உதவியை செய்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தின் நிலைமையையும் அவர்கள் மாற்ற வேண்டிய நாள். ஆனால் இவர்கள் வருவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. இவர்கள் ஒருவரின் இல்லத்திற்கு நிச்சயமாக எவ்வளவுதான் அழைத்தாலும் சட்டென்று வந்துவிட மாட்டார்கள். அவர்களுக்காக தோன்ற வேண்டும், இன்று இவர்கள் இல்லத்திற்கு நாம் செல்லலாம் என்று அந்த எண்ணம் அவர்களுக்காக தோன்ற வேண்டும். அப்படி தோன்றினால் மட்டுமே அவர்கள் அந்த இல்லத்திற்குள் செல்ல நினைப்பார்கள். அப்படித்தான் நாளைய விடியலில் இவர்கள் உன் இல்லத்திற்குள் வர நினைக்கிறார்கள். அதற்கு பாதி காரணம் நீ, மீதி காரணம் உன் தாயானவள் தான். எந்த உறவு உன் வீட்டிற்கு வந்தால் உனக்கு நல்லது நடக்கும், எந்த உறவு உன் வீட்டிற்குள் வந்தால் அங்கு உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்பதனையெல்லாம் உணர்ந்துதான் நான் உனக்கு இதையெல்லாம் உடனடியாக எடுத்துச் சொல்லிவிட உன் தாயானவள் நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, முதலில் ஒரு விஷயத்தை நீ குறித்துக்கொள். உன்னை தேடி வருகின்ற இந்த ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் தான். வேறு யாரோ வரவில்லை, இரண்டு பேரும் ஒன்று சேர்ந்துதான் வருகின்றார்கள். என் பிள்ளையே, இவர்கள் இரண்டு பேருமே ஒன்று சேர்ந்து வருகின்ற ஒரு இல்லம், அந்த இடத்தில் அவர்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்பதை பலரும் அறிந்து விட்டார்கள். அதாவது உன்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? இந்த இரண்டு உறவுகளும் நம் இல்லத்திற்கு வந்துவிட்டால் போதும், அவர்களை எப்படியாவது நம் இல்லத்திற்கு வரவழைக்க வேண்டும் என்று போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கணவனும் மனைவியும் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டிருந்த விஷயத்தை நான் தெரிந்து கொண்டேன். அவர்கள் இரண்டு பேருமே நாளை உன்னுடைய இல்லத்திற்கு வருவதாக பேசிக்கொண்டிருந்ததை உன் தாயானவள் நான் கேட்டுக்கொண்டேன். அதனால் தான் அம்மா இந்த நல்ல விஷயத்தை உடனடியாக உன்னிடத்தில் பகிர்ந்துவிட எண்ணி இருந்தேன். இந்த நேரம், இந்த நொடி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் எண்ணி நீ கலங்குகிறாய் அல்லவா? இதற்காகவெல்லாம் நீ வருத்தம் கொள்ளாதே, இதற்காகவெல்லாம் மனம் பதற்றமடையாதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நீ சரியாகவும் தெளிவாகவும் என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கு நடப்பது எல்லாமுமே நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதல் கிடைக்க வேண்டும் அல்லவா?
நீ கேட்ட ஒரு விஷயத்தை தான் நான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் விஷயம் என்பதனால் நான் உடனடியாக உன்னை தேடி வந்து விட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அடிக்கடி உன் கண்ணில் படுவதனால் இந்த வராகி என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நான் அடிக்கடி உன்னை சுற்றி வருவதனால் இந்த அம்மாவின் அன்பை நீ ஏளனமாக நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட அதிகமான அக்கறை கொண்டவள் இந்த வராகி. உனக்கு வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதில் நான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டு நடக்க வேண்டும் அல்லவா? இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற எல்லா புரிதலுக்கும் நான் வருவேன். இந்த வராகியின் அன்பு உன்னை தொடர்ந்து வரும். என் பிள்ளையே, இவர்களை இன்று நான் உனக்கு அடையாளப்படுத்திவிட எண்ணியதற்கு மிக முக்கியமான காரணம் உன்னுடைய இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தான். நீ இன்றிருக்கின்ற நிலை நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாகத்தான் வைத்திருக்கிறது. ஆனால் உன்னுடைய இந்த நிலைக்கு காரணமான ஒரு விஷயத்தை நான் முடித்து வைத்துவிட வேண்டும் என்று எண்ணிவிட்டேன். அதனால் நாளைய தினம் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் அரங்கேற வேண்டிய கட்டாயமும் வந்துவிட்டது. இது நடந்துவிட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கண்டு கொள்வாய். இந்த வாழ்க்கையில் பல திருப்பங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். எதையுமே நினைத்து என் பிள்ளை வருந்தி கொண்டிருப்பதை விட இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் பலவற்றையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்கெடுத்தாலும் என் குழந்தை நீ கலங்காமல் நின்று உன் வாழ்க்கையின் வெற்றிக்கு உன்னை நீ நிச்சயமாக ஆயத்தப்படுத்து. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் உன்னை நீ தயார்படுத்து. உன்னுடைய பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் இன்றோடு முடியட்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த எல்லா துன்பங்களும் இன்றோடு உன்னை விட்டு செல்லட்டும். இனி உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லாவற்றிலும் நீ நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை காண வேண்டும். எல்லா விஷயங்களிலும் நீ மிகப்பெரிய பேரானந்தத்தை கண்டுகொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் கஷ்டப்பட்டேன் என்று சொல்வதை விட நான் மீண்டு வந்தேன் என்று சொல்வதில்தானே உனக்கு பெருமை இருக்கின்றது. எல்லா கஷ்டத்திலும் நாம் அப்படியே இருந்து கொண்டிருப்பதை விட நம்மாலான முயற்சிகளை செய்து நாம் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய நிலையை அடைந்திட்டோம் என்று சொல்வதில் தானே உனக்கு பெருமை இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற நிலைகளை எல்லாம் கடந்து நீ சரியாக உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் தெளிவோடு பெற்றுக்கொண்டிட எப்பொழுதும் முழு மனதோடு நீ நின்று கொண்டிருந்தால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ எப்பொழுதும் நிறைவாக ஏற்றுக்கொண்டாயானால் உனக்காக இந்த வராகி முன்னின்று உன்னை காப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கலங்காதிரு. உனக்கு எப்பொழுதும் இந்த மாற்றங்கள் வரும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து என் பிள்ளை நீ வருந்தாதிரு. நான் இருக்கும் வரை உனக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலுமே அதை தாங்கிக் கொண்டு மீண்டு வரக்கூடிய மன வலிமையை நான் உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி, இந்த அதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக கண்கூடாக காணத்தான் வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீ என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு கிடைக்கும் எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அத்தனையிலும் இருந்தும் நான் வருகிறேன் என்பதனை நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, வராகியினுடைய அன்பிற்கு இங்கு ஈடு இணை என்று ஏதும் இல்லை. அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளையும் உனக்கு நீ அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, பணம் என்ற ஒன்று இந்த மனிதனை ஆட்டி படைப்பதை நான் கண்டுவிட்டேன். இவர்கள் இது ஒன்றினால் பட்ட அவமானங்களும் வேதனைகளையும் நான் அறிவேன். என்னவாகும் ஏதுவாகும் என்றும் இந்த வாழ்க்கையை நினைத்து பதறியதையும் நான் அறிவேன். இவர்களை சுற்றி சுற்றி வருகின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து இவர்கள் தனக்குள்ளேயே புலம்பி தவிப்பதையும் நான் அறிவேன். எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளையும் நன்மைகளையும் எடுத்துச் சொல்லி இருந்தாலும் அத்தனை விஷயங்களும் இவர்களுக்கான மாற்றத்தை என்னவென்று கொண்டு வந்து தருகிறதல்லவா? இனிமேல் எதுவெல்லாம் உனக்கு வேண்டும், எதுவெல்லாம் உனக்கு வேண்டாம் என்பதனை நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்து விடு. நாம் எல்லாவற்றையுமே கேட்கிறோம். அதற்காக தெய்வம் எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதை விட நமக்கு தெய்வம் என்ன கொடுக்கிறதோ அது போதும் என்று நீ நினைக்க பழகு. தெய்வம் தருகின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு போதுமானது என்பதனை நீ எண்ணத் தொடங்கு. இவை அத்தனையுமே உனக்கு மிகச்சரியான மாற்றத்தை என்னவென்று கொடுக்கும், மிகச்சரியான புரிதலை ஏதுவென்று நடத்தி கொடுக்கும். அத்தனைக்குமே உறுதியான ஒரு நம்பிக்கையையும் மகிழ்ச்சியோடு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை நாள் இந்த வாழ்க்கை நமக்கு எதையெல்லாம் கொடுத்தது என்று நினைத்து கொண்டு நீ வருந்தி கொண்டிருந்தாயோ, இனி அதையெல்லாம் கடந்து நீ வரக்கூடிய ஒரு நேரமும் உனக்கு இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ அடையக்கூடிய மகிழ்ச்சியும் உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது.
எவ்வளவு பெரிய தீமைகளை எல்லாமோ கடந்து வந்த என் குழந்தை, வாழ்க்கையில் இந்த பணம் என்ற ஒன்று உன்னை படுத்திய அவமானங்களை எல்லாம் கண்டு நீ எந்த அளவிற்கு மனம் கலக்கமடைந்திருந்தாய் என்பதனை நான் அறிவேன். நீ எந்த அளவிற்கு வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் என்பதனை நான் அறிவேன். உன்னுடைய வேதனைகளும் சோதனைகளும் போதும். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கிறது என்பதனை நீ கவனித்து விடுவாய். உன்னை சுற்றிலும் உனக்கென்று நான் தர நினைக்கின்ற எல்லா மாற்றத்திலும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனையும் மறந்து விடாதே. நாளைய விடியல் புரட்டா மாதத்தினுடைய கடைசி நாள், அதுவும் வெள்ளிக்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற பேரதிர்ஷ்ட நாள். புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாள். கடைசியான நாளில் கிடைத்திருக்கின்ற இந்த நேரம் ஏகாதசி திதியோடு கூடி வருகின்ற நேரம். அது மட்டுமல்ல, இந்த நாளின் மாலை நேரத்தில் திருவோணம் நட்சத்திரமும் ஆரம்பமாகிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. ஆக என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் நீ புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளும் விதத்தில்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன். இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்களும் தோல்விகளும் போதும். இனிமேல் உனக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக அடுத்தடுத்து சரியானதொரு சூழ்நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நாம் எதற்காக ஏங்கினோமோ, இத்தனை நாளும் நம் வாழ்க்கையில் யாருடைய அன்பு கிடைக்க வேண்டும் என்று நாம் மன உறுதி கொண்டு நின்றோமோ, அவரினுடைய அன்பு நமக்கு கிடைக்க வேண்டிய நேரம் இது. என்னாலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதலும் மிகச் சரியான வெற்றியும் உறுதியாக கிடைக்க வேண்டிய நேரம். எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்தாதே. வராகி உனக்கு இவர்களை அடையாளப்படுத்துகிறேன். இந்த உறவுகளை நான் உன் வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்ற வேண்டும் என்ற மனப்பக்குவத்திற்கு வந்துவிட்டேன். ஏனென்றால் நீ உன் வாழ்க்கைக்குள் ஏற்படுத்திய பல விஷயங்கள், உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணிய பல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. இனி உனக்கான ஒவ்வொரு நிலையிலும் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் தெளிவாக அடைந்து விடப் போகின்றாய். அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மன உறுதியை என்னவென்று கொண்டு நீ தெளிவாக உணரும் நேரம் உனக்கு எல்லா மாற்றங்களையும் மன உறுதியோடு நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நேரம் இந்த தாயின் அன்பு உனக்கு கொடுத்தது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? இப்படி நாளைய விடியல் ஏகாதசி திதியும் வெள்ளிக்கிழமையும் திருவோணம் நட்சத்திரமும் கூடி வருகின்ற நாள். அதுவும் புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி நாள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். நாளைய தினம் அவருக்குரிய திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்ற நாள். எதனால் நாளைய விடியலில் பெருமாளும் வெள்ளிக்கிழமை என்பதனால் லக்ஷ்மி தாயானவளும் உன் இல்லத்திற்கு வருகின்றார்கள். இவர்கள் இரண்டு பேரும் கணவன் மனைவி என்பது நீ அறிந்த உண்மைதானே என் பிள்ளையே. தன் நெஞ்சில் லக்ஷ்மி தாயானவளை தாங்கி இருக்கின்றார் பெருமாள். அப்படி இருக்கும் பொழுது அவரினுடைய செயலின் ஆற்றலாக அவருடைய எந்த செயலை செய்ய நினைக்கிறாரோ அதன் சக்தியாக விளங்குபவள் லக்ஷ்மி தாயானவள். அவள் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க வேண்டி வருகிறாள் என்னும் பொழுது அதை ஒருபொழுதும் இல்லை என்றோ வேண்டாம் என்றோ உன்னால் சொல்லிவிட முடியாதல்லவா? ஆக மொத்தத்தில் நாளைய விடியல் இவர்களினுடைய வருகையினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நடத்தத்தான் போகின்றது. என் குழந்தையே, இத்தோடு நின்று விடவில்லை, இத்தோடு எல்லாம் முடிந்து விடவில்லை. அடுத்தது என்னவென்று நாம் யோசிக்க வேண்டும். அடுத்தது என்னவென்று நாம் சிந்திக்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கான நேரங்களை நீ உறுதிப்படுத்தி கொள்ளும் ஒவ்வொரு தருணங்களிலும் நான் இருக்கும் இந்த மாற்றங்களை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடி முதல் உனக்கு நான் வருகின்ற இந்த நேரத்தை நீ எப்பொழுதுமே சரியாக கவனித்து விடுவாய். இந்த நொடி முதல் உனக்கான எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக பெற்றிடுவாய் என்பதனை மறந்து விடாதே என் குழந்தையே. அப்படியானால் நாளைய விடியல் உனக்கான விடியல் அல்லவா? உனக்கு நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்த்து இந்த விஷயத்தை நடத்த நான் முடிவு செய்திருக்கிறேன். அதனால் நிச்சயமாக என்னுடைய வார்த்தைகளை இல்லை என்று நீ சொல்லிவிடாதே. நடக்குமா நடக்காதா என்று நீ சந்தேகிக்காதே. உன் இல்லத்தை நாளை நீ நிச்சயமாக தூய்மையாக வைத்திருந்தாலே போதும். உன் வீட்டு வாசலில் நீ கொஞ்சம் கல் உப்பும் மஞ்சளும் கலந்த நீர் அல்லது வேப்பிலையும் மஞ்சளும் கலந்த நீர் என்று தெய்வம் உன் இல்லத்திற்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து விட்டாலே போதும். பச்சை கற்பூரம் கலந்த நீரை உன் வீட்டின் மூலை முடுக்குகளில் எல்லாம் தெளித்து விடு. அங்கு எவ்வளவு பெரிய எதிர்மறையான விஷயங்கள் இருந்தாலும் அவை ஒவ்வொன்றுமே காணாமல் போய்விடும்.
எவ்வளவு பெரிய வேதனைகள் உன் வாழ்க்கையில் இருந்தாலுமே பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் இல்லை என்று இந்த மனிதர்கள் படுத்திய பாடுகள் மட்டும்தானே உனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்கின்றது. இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இனிமேலும் நம் வாழ்க்கையை மாற்றத்தான் வேண்டும். நம் வாழ்க்கையை மாறக்கூடிய சூழ்நிலைதான் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டு உன் மனதை சாந்தப்படுத்து. நான் இருக்கிறேன், இனி உனக்கு எந்த கவலைகளும் இல்லை. நான் வருகிறேன், அதனால் இனி உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை. நல்லது நடக்கட்டும். என்றுமே என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நம்பிக்கையை நல்லபடியாக கொடுக்கட்டும். என்னாலும் உனக்காக நான் வரும் இந்த நேரத்தை நீ நிச்சயமாக மனதில் பதிய வைத்துக்கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.